மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மாநாட வந்தாளா?
அத்தானி பார்த்து அந்த போய் நின்றாடா.
அதான பார்த்து அது போய் நின்னாளா?
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணு. கட்டி பிடிச்சிட்டியா?
அம்மா ஆமா.
வாச தீந்துருச்சா? அப்புறம் என்னத்த புதுசா பிடிக்க போற?
ஏ ஏன்?
முப்பது நாளும் புடிச்சுக்கிட்டு தான் கிடக்குற, நானும் உன்கிட்ட காமிச்சுக்கிட்டு தான் கிடக்குறேன், நம்மளும் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் கிடக்குறேன்.
சரி. ஆமா, ஒண்ணு இல்ல.
இதெல்லாம் என்ன பண்ண சிலையா வைக்க போறாங்க? வந்து கட்டி பிடி வா.
எப்ப எனக்கு மூடு வரப்பதே.
வாடா. நீ கட்டி பிடிச்சாலும் சரி, இல்ல கட்டிய பிடிச்சாலும் சரி, நான் செவனே நிப்பேன்.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீ செவனே இருப்ப, நீ சொறி கொடுத்த மாடுன்னு எனக்கு தெரியும்.
மாடு யாரு மாமியா ஊர்ல மண்டையா விட்டோம் நீங்க பேசுறீங்க.
யாரு? நானே உன் இதுல மண்டே நான் விட்டுருவேன்.
சொரிய கொடுத்த மாடு இல்ல.
ஆமா, முதல்ல நீ யாரு?
யார் நீங்க முதல்ல? நீ யாரா?
நீ யாரு?
என்னைய கேக்குற நேப்பட்ட உனக்கு போட்டோன்னா அவன் கிண்ணி வெறிச்சு போயிடான்.
போடா வாடான்னு பேசுனா உன் பணியார வீங்கி போயிரு. என் மச்சான இழுத்தேன உன் பாவாடை அவுந்து வரி ஞாபகம் வச்சுக்க முதல்ல.
பேசுற என்னகிட்ட பேச ஜெயிக்காத, மவனை இது பண்ணி விட்டுருவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
ஏய் போத்த முதல்ல. யாரு யாரு எது பண்ணுவேன்? நீ வேணா அப்படியே பண்ணிவிட்டு போவி முதல்ல.
யாரா நீ முதல்ல? அதட்டி பேச அம்பலக்காரப்பட்ட வாங்காத முதல்ல.
அதடிச்சு பேசத்தான் செய்வேன்.
எனக்கு இந்த மாதிரி பேச ஏய் எனக்கு இந்த மாதிரி அதிகமா பேசுற ஆம்பளை கண்டாலே சுத்தமா பிடிக்காது.
அட்வான்ஸ் போட்டு என்னைய கூட்டியாந்துருக்கா, அப்படித்தான் பேசுவேன். பேசுறதுக்குனே பிறந்த வந்தே முத்துராஜ், அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
ஆமா, பெரிய உருட்டு உலகப்பேன், என்ன பெரிய உருட்டு உலகப்பேன் நக்கீர பேரே வரு அப்படியே உலகத்துக்கு எடுத்துக்காட்டா அப்படி வாழ போறாரா முதல்ல.
ஏன் நீ வேணா பேசி பாரு. நீ பேசி சரியான பொம்பளை பேசு பாப்பா. போத்த முதல்ல.
வாடா நிப்பாட்டா.
உன்னைய மாதிரி பல பொம்பளையில பார்த்தாலும் நானு
ஒன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆம்பளைய நான் சந்திக்கிறவ.
உன் முகரைய பார்த்தாலே தெரியுது.
முகரை ஏன் பாக்குற?
ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்ல ஐயாயிரம் ஆம்பளைய கூட நீ சமாளிப்ப.
ஆமா, ஏன் அடிக்கடி முகரைய பாரு முகரைய பாருங்க?
உன்னை பார்த்தாலே தெரியுதுல.
முகரை நல்லா இல்லையாப்பா?
களி இப்படி பார்த்தாலே தெரியும். காரிக்கிட்டு பொழிச்சு பொழிச்சு உன் இதுல துப்புவாங்க.
உம் இதுல பெரிய மோடி பேரன் உங்களை ஏறிக்கிட்டு கூப்பிடுறாங்க முதல்ல.
போத்தா முதல்ல.
நீ பெரிய மன்மத குஞ்சு,
ஆண் பிள்ளையில ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்காதுனால எங்க ஜான் என்ன சித்தப்பு
டான்ஸ விடாம அடிக்கணுமா? கலட்டு தாயலி மயன ஆள பக்கம் ஏறிக்கிட்டு அங்கே வந்து என்ன சொல்லி கொடுக்குறான் பாரு இந்த கிழட்டு பையன்.
கணேசமூர்த்தி அன்பு அப்பா அவர்கள் நூத்தி ஒரு அன்பளிப்பு கொடுக்கிறார்கள்.
என்ன தள்ளுறா அங்கிட்டு முதல்ல நீ தள்ளுறா.
இங்க பாரு, எங்க சித்தப்ப சொல்லி
இங்க வா, உனக்கு சுண்ணத்து பண்ணி விட்டுருவேன் உனச்சுக்க.
ஏற்கனவே பண்ணியாச்சுமா.
கிழட்டு மயனை ஏறிக்கிட்டு எங்க வந்து டான்ஸ் அடிக்கணுமாமே?
ஆமா,
அடிக்கிறதுக்கு ஓச்சில கிடக்கு.
இன்னைக்கு கிடைச்சிருக்குல, அட்வான்ஸ் போட்டு கூட்டி வந்திருக்காங்க.
நூறு ரூபாய் எதுக்கு உனக்கு கொடுத்து ஐயா சொல்லிட்டு போறாருன்னா உன் வெதர் வீங்காம பாத்துக்கன்னு உன்னை எச்சரிச்சுட்டு போறாரு.
ஏன் உன்னைய மாதிரி எத்தனை பேரை நாங்க சமாளிச்சிருப்பான்.
உன்ன மாதிரி எத்தனை பேர்த்த நான் பார்த்திருப்பேன்.
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை சொன்னே, ஆணுக்கு மரியாதை கொடுக்க இங்க ஜானுக்கு மரியாதை கொடுக்குன்னு சொல்லியிருக்கனே.
ஆமாங்க, ஒரு சில பேர்த்துக்கு ஜான் இருக்கு, ஒரு சில பேர்த்துக்கு மூன்றரை முழுத்த தொங்குது. அதை எப்படி நான் ஜான்னு ஒத்துக்க முடியும்?
எதடி சொல்ற நீனு?
நீ என்னடா சொல்லிக்கிட்டு கிடக்கு?
நான் ஒரு சான் மனச சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அந்த மனுஷன் நானும் சொல்றேன்.
எனக்கு ஒரு சான் இருக்கு, உனக்கு எவ்வளவு இருக்கு?
எனக்கு கைய வச்சு பாடுற வையடா சும்மா.
எங்க எவ்வளவு இருக்கு? என்னடி போட்டு அமுக்கிக்கிட்டு கிடக்கிறது? விளையாடு சாமானா? ஒரு சான் இருக்கா?
ஆமா ஆமா, எனக்கு ஒரு சண்டை, அது ஒரு சண்டை, அப்படியே வை.
இப்ப எனக்கு ஒரு சான் இருக்கா? உனக்கு எவ்வளவு இருக்கு? எவ்வளவு இருக்கு? சரி சரி, எங்க ஒட்டி வைக்கிற மோகர?
அது ஒரு சண்டாடா.
சரி, எங்களுக்கு தான் ஒரு சான், உனக்கு ஒரு சான் கிடையாது.
மனச சொன்ன முதல்ல மதியாதார் தலைவாசல் மிதிக்காதேன்னு இருக்காங்க.
மனசை சொல்ல அங்க கொண்டு கைய வைக்கிற. ஓஹோ,
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
சரி, ஆமா, சொல்லியிருக்காங்க.
தாய் நாடு தாய் மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
சரி, ஆமா,
தாய்க்கு தானே முதலிடம். போன மாதிரி ஆம்பளைக்கு முதலிடம் கொடுக்குறாங்களா?
தாய் நாடுதே, தாய்ங்கிற பட்டத்தை கொடுக்கறது ஆம்பளை தானே.
ஆமா, ஆம்பளை கிழிச்ச மொகரையில முள்ள விட்டு அடிக்க உன் மோரையில முள்ள விட்டு அடிக்க தாய்ங்கிற பட்டத்தை அவங்க நொட்டுறாங்களா?
ஏன் என்ன, ஏன் என்னன்னு கேக்குறேன்? ஏன் வேற என்ன? அப்புறம் என்ன?
சும்மா இருக்கிற பொம்பளை பிள்ளைகள் அதுக வாட்டுக்கு செவனேன்னு இருக்குங்க என் தெய்வங்க. அதுகளுக்கு கல்யாணம்னு ஒரு கர்மாந்தரத்தை பண்ணி அதுக்கு மூணு அதுக்கு மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இவன் தேஞ்சு போன முகர கட்டைக்கு முப்பது பவுன் நகை, மூணு லட்சம் ரூபாய் பணம், தத்திரியம் முடிச்ச முண்டைக்கு குண்டியா இருக்காத அப்பாச்சி வண்டி அம்புட்டையும் கொடுத்து சும்மா இருக்கிற வயிற்ற பலூனு மாதிரி வீங்க வச்சு அந்த பிரைவேட் ஆஸ்பத்திரி அதுக்கு கொண்டே மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இவன் சூம்பி போன பணம் கொட்ட அந்த முகர மாதிரியே அவனுக்கு புள்ள புழுக்குன்னு பெத்து கொடுத்து இவங்க தாய்ங்கிற பட்டத்தை நொற்றாகலாம்.
சரி, கல்யாணத்தை கருமா. சரி, சரி,
முதல் ஆட தூங்க முதல்
அப்புறம் நான் கேக்குறேன். நிப்பாட்ட, நான் கேக்குறேன், ஆம்பளை இருந்தா தானே அந்த பலூன் மாதிரி வீங்க வைக்க முடியும், பொம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து நோட்டீஸ் அடிக்க முடியும்.
கிழட்டு தாயலிமான கிழட்டு தாயலி நூத்தி ஒன்னா கொடுக்குற நீ நூத்தி ஒண்ணு உன் வெங்காயத்தை தெரிக்க வைக்கிறேன்ப்பா.
இங்க பாரு ராதா செல்வி, ஆம்பளை இருந்தா தான் உன்ன மாதிரி பொம்பளைக்கு மோச்சம்.
இல்லன்னா அடி என்ன பெத்த அழகு ராசா ஒவ்வொரு வசனம் மொழியும் லட்டு தின்ன மாதிரி கொடுக்குறேன் பாரு.
இல்லைன்னா நீ எல்லாம் வீச்சம் படுத்து போயிருவ. அதை தெரிஞ்சுக்க முதல்ல. பேசுவோம்ல.
நீங்க சொன்னீங்களே ஆம்பளை நினைச்சாத்தான் மோச்சம், இல்லன்னா வீச்சம்.
ஆமா, வீச்சம்
இந்த வீச்சத்துக்கு தானே ஏறிக்கிட்டு வர, அமைக்கிட்டு கிடக்க வேண்டியதானே.
எங்கே வர்றாங்க? அப்ப நான் கேட்கிறேன்.
அப்பெல்லாம் பொண்டாட்டிய வர்ணிக்கிறது.
சரி, ஆமா,
அஷ்டலட்சுமிம்ப, தர்மலட்சுமிம்ப, மகாலட்சுமிம்ப. அது என்ன பத்த ராசாத்தி போன சொத்து உன்னைய வாத்து தாண்டி ஏறிக்கிட்டு வருது. ஆடு மேல ஆடு ஏறுது, மாடு மேல மாடு ஏறுது, கோழி மேல கோழி ஏறுது, தாயலி
ஆடு மேல ஆடு ஏறு, மாடு மேல மாடு தண்டி ஓ மேல வந்து ஏறு.
என் குஞ்சு மேல குஞ்சு ஏறுது அப்படின்னு சொல்லி முடிச்சு புட்டு கடைசியில பொண்டாட்டிய பேசுறது.
சரி, எப்படி
ஏன்டி செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டை அங்கேயே உட்கார்ந்து இருக்கிற பொருச்சனுக்கு சோறு போட மாட்டியா சோறு?
யார பாத்துக்கிட்டு பேசுற? சித்தப்பனை பத்தி ஏன் பேசுற?
அந்த நல்ல வாய் பேசுனா நல்ல வாய் நாங்க பேசுவோமா? பேச மாட்டோம். என்ன காரணம்?
என்ன காரணம்?
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன்.
சரி, யார் நீங்க?
என்ன மாதிரி ஒரு தரும பத்தினி காலத்துக்கு வச்சேன்னு வச்சுக்க
மழை மசூலோட பெய்யாது, சத்தியமா பெய்யாது.
இல்ல தரித்திரியம் முடிச்சோம். ஒழுங்கா பேசு.
மோரே பாரு மோரே, நீ எல்லாம் போய்
குடும்ப குத்து விளக்குற அஞ்சு தெரியும் அணையாம ஏத்து வேண்டாம்.
நீ மட்டும் ஏத்திராத. எந்த குடும்பத்துல போய் நீ விளக்கேத்தணும், நீ வீட்டுக்குள்ள வலது கால தூக்கி வச்சேன்னு வச்சுக்க, விளக்கு எரியாது, வீடு தீ பிடிச்சதும்.
மாமியாருக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், ஒரு மாமனாருக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், ஒரு கொழுந்தனாரை எப்படி அனுசரிச்சு வச்சுக்க வேண்டும், ஒரு கணவரை எப்படி பாதுகாப்பா வச்சுக்க வேண்டும், அக்கம் பக்கத்துல உள்ள ஐம்பது பேரை எப்படி அனுச அந்த கொடுப்பனை எங்களுக்கு தான்.
யாரு? ராதா. மாமியால மாமியாருக்கு எப்படி மரியாதை கொடுக்க நினைக்க மாட்ட. மாமியா எப்ப அசந்து படுப்பா, கண்ணை தூக்கி மண்டையில ஓடுவோம்னு நினைப்ப. உன் முகரை எனக்கு இல்ல தெரியும் உன்னைய பத்தி.
அப்படிலாம் பேசாதீங்க முத்துரா.
ஏன்
தன்னலம் படைத்த பெண்மணி நான். தங்கத்துல பத்திய இது மெட்ராஸ் மெரினா பீச்சில் கண்ணகி சிலைக்கு பக்கத்துல என் சிலையை தான் வச்சிருக்கிறேன்.
ஏமா? சரி, மல்லாங்கனர் முக்குல உனக்கு வைக்க சொல்றேன்.
எது எனக்கு என்ன ராசி தெரியுமா?
நீ உனக்கு என்ன ராசி தெரியும் எனக்கு?
விருச்சக ராசி. என்ன
நீ சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும்.
என்ன
உனக்கு ராசி விருச்சக ராசின்னு எப்பவே தெரியும். ஆமா, என்ன
ஜோசியக்கார் சொல்லியிருக்க, அம்மா ராதா செல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உனக்கு எல்லா மேடுமே குடுகுடுன்னு ஆடுன்னு இருக்காங்க.
இப்பவும் தாண்ட ஆடுது, பூரா இழுத்து கட்டி வச்சிருக்கிற. அவுத்து விட்டேன்னா ஒன்றரை முழம் தொங்கிரும்.
அப்படிலாம் பேசாது, தவறாக பேசவே கூடாது.
சரி இருக்கட்டும்.
எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
சரிடா சரிடா சரி.
சரியா?
எந்த இடத்துல என்ன பண்றீங்க?
நீ என்ன பண்ற?
நான் வந்து இதுக்கு வந்திருக்கிறேன், வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்டா.
அதுக்கு வேண்டாம் அதை மட்டும் பண்ணிக்கிட்டு திரி. வியாபாரம் நானும் தான் பண்றேன்.
என்ன வியாபாரம் பண்றீங்க?
இல்ல சரி, இந்த நாக்க சுழட்டுறது சரி அப்படி அப்படிங்கிறது இந்த சோழி என்கிட்ட வச்சுக்காதடா, எனக்கு அது பிடிக்காத விஷயம்.
சிமிட்டுறது. ஏப்பா ஏன் என்ன?
கம்பெனி கொடுத்தீங்கன்னா மைச்சட்டை வித்துருவேன். ஒழுக்கமா இருந்துக்க.
சரியா, நான் வியாபாரம் என்ன வியாபாரம் நீங்க பண்ண?
இழந்த பழம், தர்பூசணி, கொய்யா பழம், மாம்பழம்.
இழந்த பழம். ஐயோ ஐயோ, இது வந்து நெல்லிக்காய். சரியா? உனக்கு இருக்கிறதுக்கு சொல்லுமா.
எனக்கு தாண்டா தர்பூசணிடா.
இது தர்பூசணி இல்ல, நேத்து பார்த்ததுதான் தர்பூசணி.
அது யாரு? நான்
சொல்ல மாட்டேன், நேத்து பார்த்தது தர்பூசணி, இன்னைக்கு வந்து நெல்லிக்காய் வியாபாரம்.
ஆண்டவா. சார் நல்லிக்கா நீங்க?
ஆமா, இப்ப வந்து நீங்க வந்து இழந்த பழம் வியாபாரம் பண்றீங்க.
ஆமா,
எப்படி இழந்த பழம்? படி கணக்கா, புடி கணக்கா, குத்து கணக்கா, உலகு கணக்கா?
ஒரு குத்துக்கு ஒரு ரூபா இஷ்டம் இருந்தா வாங்கிக்கலாம். நான் அவன்கிட்ட ஓசியில கொடுத்துக்கிறேன். மாதிரி யாரையாடா என்னோட பழம் திங்கிறியா?
ராதா இங்க பாரு, இங்க பாரு. ஏய்
என் பழத்தை தின்னியன்னா நீ எங்கேயோ போயிருவே. வாடா. ஆமா தெரியுமா?
ராதா, இப்ப நான் கேக்குறேன், நீனும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
தெரியுங்கிறா.
ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா?
ஆடி ஆடு பாடு ஓடு உக்காரு.
ஆடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா படுத்தா.
ஓசிலேயே மங்களம் பாட நினைப்பேன்.
ஏ
அவன் கேட்குறான் பாரு, ஆடுனா ஆடுவியா, பாடுனா பாடுவியா, ஓடுனா ஓடுவியா?
ஆமா ஆமா
இன்னொன்னு என்ன கேட்ட?
உக்காந்தா.
உக்காந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, சின்னம்மா வாக்கறாக்க
நீ வயசுக்கு வந்ததை சொல்லடி எரும மாடு.
எத்தனை வாட்டி அப்ப உக்காந்து ஆடுவேன்.
உக்காந்து ஆடுனா ஆடுவியா?
ஆமா.
படுத்தா ஏன் படுக்கவே மாட்டேன்.
ஆ
ஓ ஆஹா,
அப்பா அந்த மாதிரி காரியம் பண்ணனா என் பாலச்சந்தர் மாமா என்னை ஊமை குத்தா குத்துவார்.
இப்ப வரும்போது குத்துனாரு அந்த மாதிரி.
அந்த அந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, அவன் அப்படியே மனசிறங்கி தூக்கு போட்டு செத்துருவேன்.
அதுக்கு சரி. என்ன மசுருக்கு அவர் சாகுறாரு.
என்ன மயிருக்கா
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டம் அற வீட்டுக்காரி,
ஏ வீட்டுக்காரி,
ஏ வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
ஓசாப்பு புடவக்காரி,
அடி நிக்கட்டுமா போட்டுமா,
நீ கட்டுமா ஓட்டுமா,
அடி ஓரத்தில் நிக்கிற புதுக்கோட்டை கருவாச்சி ராதா செல்வி குட்டி.
அடி ஓரமணிக்க புதுக்கோட்டை ராதா செல்வி குட்டி,
இந்த கருவாச்சியும் சேர்த்து சொல்லுங்க.
என் கருவாச்சி நொட்டுது
ஓரமணிக்க புதுக்கோட்டை கருவாச்சி ராதா.
காலையில சொல்லி எப்ப எவ்வளவு பல பலன்னு வந்திருக்கேன்டா.
ஆஹா, ஒண்ணு
நாற்பது கிலோ ஏத்தி இருக்கிறேன்.
குட்டி குடி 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 குடி.
ஒண்ணு விட்டவா நல்ல குட்டி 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 குட்டி, நல்ல கருத்த குட்டி, நல்ல கொடுத்த குட்டி, அடிசைசான குட்டி, தோதான குட்டி.
நல்ல கருத்த குட்டி, நல்ல கொழுத்த குட்டி, சைஸான குட்டி, தோதான இது பப்புனுக்கு ஏத்த குட்டி.
இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
சத்தியமா மல்லாங்கிணறு இல்ல, இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
சத்தியமா மல்லா கிணறு மேடையில எங்களுக்கு ஏத்த குட்டி.
பொட்டி நொறுங்கி போயிரு, இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
உன் சட்டி கண்டு உங்க எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
நான் சட்டியே போடுறதில்ல.
ஏ ஏ ஏ ஏ எற தூமையை குடிக்கும் முகரைய பத்திய
ஏண்டா
சும்மா உனக்கு ஏத்த குட்டிங்கிற நீ அந்த விளையாட்டு சாமானடா ஆள் ஆளுக்கு ஏத்துற குட்டிக்கு நீ வந்து ஏத்துற வரமாட்டேன்.
ஏன் ஏத்திட்டு பாரு. கண்ணங்க வரமாட்டாரா? கண்ணங்க செந்தில் வேணுமா? கண்ணங்க கொட்டு கூட கனகத்தை பூமியில ஏத்துங்க கொட்டு கூட.
கொட்டு கூட கனகத்து பூமியை எங்களுக்கா கொட்டு கூட.
உருட்டு மொழி கையில ஏத்துங்க கொட்டு கூட.
உருட்டி முடிக்கையில எதிர்க்கா கொட்டு கூட.
உருட்டு மொழி கையில ஏத்துங்க கொட்டு கூட. உடம்பெல்லாம் ஏம்மா உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் சொல்லுதம்மா ஏத்துங்க.
உருட்டி முடிக்கையில எதிர்க்கா கொட்டு கூட. ஏ உடம்பெல்லாம் ஏ உடம்பெல்லாம் சிலுக்குதடி எங்களுக்கா.
ஐயோ
ஏன் கொட்டை சொல்று?
அடி எல்லோரும் குளிப்பதற்கு
அடி எல்லோரும் குளிப்பதற்கு
ஆத்த தண்ணி ஊத்த தண்ணி
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி.
இந்த கருவாச்சி ராதாச்சேரி குளிப்பதற்கு
இந்த கருவாத்தி ராதாத்தில் குளிப்பதற்கு
நம்ம ஊரு மல்லாங்கினர் இளைஞர்கள் அடிகொள்ள தண்ணி.
மல்லாங்கிற இளைஞ அடிகுடா தண்ணி.
அடி வந்தாலும் பாட்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போட்டி புதுக்கோட்டை கோயில தாண்டி.
நீ வந்தா வரண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போனாண்டி புதுக்கோட்டை போயிட்டு வாடி. ஆடுறா என்ன மாப்பிள சரிய?
இனி போற காலத்துல இதே மாப்பிள்ள நடக்கும்.
சம்ப
நம்மளால முடியாது, பொம்பளை பிள்ளையதான் நீ.
செஞ்சிருப்பது யாரு செஞ்சாங்க? அடி சீவேசனுக்கு அடுத்து சிங்கார பொட்டு வந்து
அடி சீவி சிறுக்கெடுத்து சிங்கார பொட்டு விட்டு
அடி அலங்கார தோரணையை கொட்டி நீ அலப்பறைய வரும் பொழுது
அலங்காரம் தோல் குட்டியாலும் பழைய வரும் பொழுது
அடி நெடுந்தூரம் போக வேணாம், நாம நெருக்கி வழியே நடக்க வேணாம்.
பக்கத்து ஊருக்குள்ள நம்ம உட்கார்ந்து போக மாட்டி.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்ல. கொஞ்சம் வயசு குமரி புள்ள
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
குமையில பவனி வரும் மீனாட்சி. ஆளே ஆன மலை மேல இவன் ஆகாட்டி இப்ப எதை மேல
பணியார சுட்டு தரியா என் முன்னாட்டி, பணியார சுட்டு தரியா.
அடி ஆப்பா சுட்டு தரியா. ஆப்பா
மணிக்கு முன்ன வர சொன்ன இப்ப எத்தனை மணிக்கு நீங்க வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு முன்ன வர சொன்ன நீ எத்தனை மணிக்கு நீ வந்து நிக்கிற?
வட்ட வட்ட பறையில வரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில இப்ப வந்து நிற்கும் பூங்குயில. வட்ட வட்ட பாறையில
பந்தி பூ முடிச்ச சின்னக்க எது என்னக்க ஒரு சின்னாக்க எச்சரிக்கை சொல்லக்க கொஞ்சம் தள்ளக்க. அட என்னவோ என்னவோ அட என்னவோ என்னவோ
பந்தி பூ முடிச்ச சின்னக்கா, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, அது என்னக்கா?
நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பேசுறீங்க.
பேசுங்க.
உங்களை பார்த்தவொடனே எனக்கு வந்துருச்சு.
உங்களை பார்த்தோன்னா எனக்கு இழுத்தக்க செய்யா காது இல்லைங்க.
என்னடா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நிஜமாவா?
கல்யாணம் ஆகல. பாக்குறீங்களா?
எத எதுக்கு பாவாடி அவுக்குற?
இப்ப பாவடி அவுக்கவா? இந்த கல்யாணம் ஆயிடுச்சான்னு தர.
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டா ஆமா இல்ல.
சரிங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லைங்க. ஆ அந்த ஜாக்கெட்டை கழட்டவா?
எனக்கு அப்பவே தெரியும். இருடி, ஆச்சா ஆகலையா?
சா ஆ ஆ
கல்யாணம் ஆகல. ஆமா, கல்யாணம் ஆகல. யாரையாவது காதல் பண்ணிருக்கியா?
என்ன காதல்? நான்லாம் வயசுக்கு வந்ததுலேருந்து எங்கள் அப்பா அம்மா எந்த ஆம்பளையுமே நீ ஓரக்கண்ணால கூட பார்க்கணும். ஆனால் மாடு மேய்க்கும் போது ஐம்பது தடவை செஞ்சு
நீ செஞ்சியா? பூரா அவங்க செஞ்சாங்களா உன்னைய?
அவங்க கேட்டாதான் தெரியும்.
அதே காது
ஏண்டா ராதா கிட்டத்துல அப்படியே நல்லா கட்டி பிடிவே.
ஐயா வந்துட்டேன்.
ஏய் ஓ ஐயோ, இப்படி போகாத, இப்படித்தான் அங்க மாடு மேய்க்கிற இடத்துல ஏறி இருப்ப.
சரி சரி சரிங்க.
இப்படி போகப்படாதடா, அப்புறம் பல்வனு மாதிரி வீங்கிரும்.
சரி வீங்காதுடா, கருப்ப பையன் நறுக்கிட்டாங்க.
ராதா இப்ப இல்ல, நான் ஒரு பேச்சுக்கு சொல்றது.
சரி மாமா.
ராதா வாவனுங்காதடா.
வாவ். ஆ அது சொல்லவா?
என்ன மாமா செய்யணும் அந்த எக்கோ வைப்ப.
அந்த எக்கோ ஏற்றுங்க, அந்த இதில் வைங்க கொஞ்சம்.
ராதா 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 என்னடி பிள்ளை ரொம்ப கத்துற கத்துற நைவ செய்யணும்.
நீங்க தானே. சரிங்க.
ராதா ராதா என்ன கடப்பறைய வச்சா குத்துனாங்க உன் முகரையில. நைவ செய்யணும்.
சரி.
ராதா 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 என்ன நீர் கடுப்ப? நான் செய்யற மாதிரி செஞ்சு தொலை. சித்தர்பு அதுலயே புடுக்குதா வெடுக்கு வெடுக்குன்னு முகரை அப்புறம் நைவ செய்யறா. ராதா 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 என்ன மாமா நான் செய்யற மாதிரி செஞ்சாத்தே சுத்தமா.
காதல் மசுர் கூட வராதடா,
நீ செய்யற பார்த்தா சுத்தமாவே காதல் வராது, கடுப்புட்டே வர்றோம்.
கடுப்பு தாண்டா வரும்.
கோப்பட
உன்னைய பார்த்தா நல்லா லேசா கட்டிப்பிடிவே. இந்த நாடகத்துக்கு வருது இது ஒண்ணு தாண்டி மிச்சம் ஒரு மஜரும் இல்ல. நல்லா இருக்க கட்டிப்பிடி, நல்லா கட்டிப்பிடுறா.
ஐ ஐயா சிஞ்சல்.
ஏய் ஓ என்ன ஐயா ஒய்யா?
ஐயா ஐயா
ஏய் ஏய் எரும மாடு தானே கிளி கிளி போட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்குற எரும மாடு. உன்னைய பார்த்த உடனே என்னுடைய காதல் சொல்லவா?
எப்படி மாமா? எப்படி அருமையான கையை கையை விட மாட்டீங்க.
சொல்றேன் பாருங்களேன். சீ, நான் கையை விடவே மாட்டேன்.
ஹலோ. ம்
உன்னைய பார்த்தோன்னே என்னுடைய காதல் சொல்றேன்டா.
ஆடணும் ஆனந்தம்
உம்
கொட்டை புதுசா.
ஐயோ இறைவா. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாலை ஊஞ்சலில் ஆடும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம்
இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
காற்றினில் சாரல் போல பாடுவே, காதலை பாடி பாடி வாழ்த்துவே. நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப மரமாகும்.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். என் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக வந்திட வேண்டும். ஆகாய கங்கைகள் வந்து என் நெஞ்சில் பொங்கிட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால்
வாழ்வே சொர்க்கமாகுமே.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள்.
இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள்
ஐந்து என்று சொல்லுங்கள்.
தென்பொதிகை சந்தன காற்று என் வாசல் வந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும்.
கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் ஆனதே.
கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் இன்று ஆனதே.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம்
காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
காற்றினில் சாரல் போல பாடுவே, காதலை பாடி பாடி வாழ்த்துவே.
வரும் பாதையில்
அருமையான காதல், ரொம்ப பிடித்தமான காதல்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
பூவே உனக்காக.
ஆமாடா,
இதெல்லாம் காதல் மன்னர்கள் அந்த படத்தெல்லாம் மறக்கவே மாட்டாங்க.
ஆமா ஆமா,
இந்த படம் காதலுக்கு மரியாதை.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப என்ன பாட்டு? ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமா? அதனால என்னுடைய காதலை கூட சொல்லான்னு இருக்கிறேன். ஊ சொல்றியா மாமா? என்னத்தை ஊ எவன் அவன் ஜூத்த தெரிக்க வைக்கிறேன். அதனால ஏன் மனசுல ஆசை உங்கள்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணி கையை கையை விட மாட்டீங்க.
சொல்லுடா. சீ, கல்யாணம் பண்ணி எதுக்கு கைய விடுறேன்?
ஏன்
நீங்க விருப்பப்பட்டா விரல வேணா விடுறேன்.
மண்டையா விடுற? புடிங்க பாப்பா. காட்டுக்குயில் பாட்டு சொல்லு, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டம் கெட்டி மேலமே, தொட்டணைக்க வேண்டுமே பட்டு கிளி நாளுமே.
காட்டு கோயில் பாட்டு சொல்ல.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டம் கெட்டி மேலமே, தொட்டணைக்க வேண்டுமே பட்டு கிளி நாளுமே. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல. மனசில திறந்தது மணிக்கதவு, மரகத பதுமையை இனி தழுவு, இடையில நிகழ்ந்தது இள மனசு, இருக்கிற சுகம் அது பல தினசு. நாளெல்லாம் வேகம் வாட்டுதே மோகம், பாட்டெல்லாம் யாவும் கேட்டுதே ராகம். விதவிதமா விருந்து வச்சு விழிகளிலே மருந்து வச்சு விரல் தொடாது காத சுகம் ஒரு பொழுதாச்சு. காட்டு குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, விழியில தெரியுது புது கணக்கு, விழுகிற வரைக்கினில் அது எனக்கு. தடைகளை கடந்தது மழை அருவி, தனிமையை மறந்தது இளங்குருவி. தேகமே தேனா தேடினேனா வீணா தொடர்கதையா படபடத்தான் பல சுவையா அடிக்கடி தவிக்கிற வயசு தெரியாதா? காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டுக்கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே, தொட்டணைக்க வேண்டுமே பட்டு கிளி நாளுமே.